டியர் ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோவில் மண் வகைகள் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது வண்டல் மண், கரிசல் மண், செம்மண், சரளை மண். இந்த நாலு மண் வகைகளை படித்தாவே நம்ம எஸ்ஐ மற்றும் போலீஸ் எக்ஸாமினேஷனில் ஒரு மதிப்பெண் கண்டிப்பாக எடுக்க முடியும். மண்ணின் பண்புகள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இது எங்கே காணப்படுகிறது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். அதே போல் இந்த மண்ணில் வளரக்கூடிய பயிர் வகைகள் என்னென்ன அப்படிங்கிறத முழுமையாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. நம்ம கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு அப்டேட்ஸும் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம வண்டல் மண் பார்க்கலாம். வண்டல் மண்ணில் காதர் அப்படிங்கிற ஒரு வகை மண்ணும் பாங்கர் அப்படிங்கிற ஒரு வகை மண்ணும் காணப்படுகிறது. இந்த காதர் அப்படிங்கிறது வெளிர் நிறமுடைய மணற்பாங்கான மண் வகையை சொல்லப்படுகிறது. இந்த பாங்கர் அப்படிங்கிறது சுண்ணாம்பு மற்றும் களிமண் பாங்கான பழைய வண்டல் படிவுகள் அடர் நிறம் உடையதாக காணப்படுகிறது. ஸோ இதில் வந்து பழைய வண்டல் படிவுகள் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டால் பாங்கர் அப்படின்னு நம்ம சொல்லணும். இந்த வண்டல் மண் உருவாக்கம் எப்படி நடைபெறுகிறது அப்படின்னா சிற்றோடைகள் மற்றும் ஆறுகளின் வேகம் குறையும் பொழுது படிய வைப்பதனால் உருவாக்கப்படுகிறது. இதனுடைய முக்கிய வேதியியல் பண்புகள் எடுத்துட்டோம்னா பொட்டாசியம், பாஸ்போரிக் அமிலம், சுண்ணாம்பு மற்றும் கார்பன் கலவைகள் அதிகமாக காணப்படுகிறது. நைட்ரஜன் குறைந்துதான் இந்த மண்ணில் காணப்படுகிறது. மண்ணின் தன்மைகள் அப்படின்னு எடுத்துட்டோம்னா வண்டல், மண்மண்டி, களிமண் போன்ற கலவைகளுடன் மண்ணடுக்கு காணப்படுவதாக சொல்லப்படுகிறது. இது எந்தெந்த பகுதியில் இந்த வண்டல் மண் காணப்படுகிறது அப்படின்னா கங்கை மற்றும் பிரம்மபுத்திரா ஆற்று பள்ளத்தாக்குகள், உத்தரப்பிரதேசம், உத்தரகாண்ட், பஞ்சாப், ஹரியானா, மேற்கு வங்காளம் மற்றும் பீகார் மாநிலங்களில் உள்ள சமவெளி பகுதிகள், கிழக்கு கடற்கரையை அமைந்துள்ள ஆற்று முகதோரைகளிலும் இது காணப்படுகிறது. வண்டல் மண்ணுக்கு ஏற்ற பயிர் வகை அப்படின்னு எடுத்துட்டோம்னா ரொம்ப முக்கியமான பாயிண்ட்ஸ் இது. நெல், கோதுமை, கரும்பு மற்றும் எண்ணெய் வித்துக்கள் வண்டல் மண்ணுக்கு ஏற்ற பயிர் வகைகள். கரிசல் மண். கரிசல் மண் எப்படி உருவாக்கம் அடைகிறது? தக்கான பகுதியில் உள்ள பாசல்ட் பாறைகளிலிருந்து இது உருவாகிறது. தக்கான பகுதியில் உள்ள பாசல்ட் பாறைகளிலிருந்து இந்த கரிசல் மண்ணானது உருவாக்கப்படுகிறது. இதனுடைய நிறம் டைட்டானியம் மற்றும் இரும்பு தாதுக்களால் கருப்பு நிறமாக இது உள்ளது. வேதியியல் பண்புகள் அப்படின்னு எடுத்துட்டோம்னா கால்சியம், மக்னீசியம், கார்பனேட்டுகள், அதிக அளவிலான இரும்பு, அலுமினியம், சுண்ணாம்பு மற்றும் மாங்கனீஸ் ஆகியவை காணப்படுகிறது. நைட்ரஜன், பாஸ்போரிக் அமிலம் மற்றும் இலை மக்குகள் குறைவாக இதில் காணப்படுகிறது. மண்ணின் தன்மைகள் அப்படின்னா ஈரமாக இருக்கும் பொழுது சேராகவும் ஈரப்பதத்தை நீண்ட நேரம் தக்க வைத்துக் கொள்ளும் தன்மை உடையதாக இந்த கரிசல் மண் விளங்குகிறது. இது எங்கே காணப்படுகிறது அப்படின்னா மகாராஷ்டிரா மற்றும் மாலவா பீடபூமி, கத்தியவார் தீபகற்பம், தெலுங்கானா, ஆந்திர பிரதேசத்தில் உள்ள ராயல்சீமா மற்றும் கர்நாடகா மாநிலத்தின் வடக்கு பகுதியில் இந்த கரிசல் மண் அதிக அளவில் காணப்படுகிறது.
கரிசல் மண்ணில் விளையக்கூடிய முக்கிய பயிர்கள் அப்படின்னா பருத்தி, திணை வகைகள், புகையிலை மற்றும் கரும்பு. ஆல்ரெடி எஸ்ஐ எக்ஸாமினேஷன்லேயும் போலீஸ் எக்ஸாமினேஷன்லேயும் பருத்தி விளைவதற்கு ஏற்ற மண் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ முக்கியமான ஒரு பாயிண்ட். செம்மண். செம்மண் எப்படி உருவாக்கம் அடைகிறது? பழமையான படிக பாறைகளான கிரானைட், நைஸ் போன்ற பாறைகள் சிதைவடைவதனால் இந்த செம்மண் உருவாக்கம் அடைகிறது. இதனுடைய முக்கிய வேதியியல் பண்புகள் இரும்பு மற்றும் மக்னீசியம் அதிகமாக காணப்படுகிறது. நைட்ரஜன், இலை மட்குகள், பாஸ்போரிக் அமிலம் மற்றும் சுண்ணாம்பு சத்துக்கள் குறைவாக இந்த மண்ணில் காணப்படுகிறது. செம்மண் அதிகம் காணப்படக்கூடிய பகுதிகள் தக்கான பீடபூமியின் கிழக்கு பகுதி, தென் மாநிலங்களான கேரளா, தமிழ்நாடு, கர்நாடகா மற்றும் சோட்டா நாக்புரி பீடபூமி, ஜார்க்கண்ட் பகுதியில் இந்த செம்மண் அதிக அளவில் காணப்படுகிறது. செம்மண்ணில் விளையக்கூடிய முக்கிய பயிர்கள் அப்படின்னா கோதுமை, நெல், பருத்தி, கரும்பு மற்றும் பருப்பு வகைகள் செம்மண்ணில் வளரக்கூடிய பயிர்கள். சரளை மண். சரளை மண் எப்படி உருவாகிறது அப்படின்னு பார்த்தோம்னா, வெப்பம் மற்றும் குளிர் அடுத்தடுத்து நிகழும் பொழுது மண் சுவரல் காரணமாக இது உருவாக்கப்படுகிறது. இதனுடைய முக்கிய வேதியியல் பண்புகள் இரும்பு மற்றும் அலுமினியத்தின் நீரேற்ற ஆக்சைடுகளால் உருவாகிறது அப்படின்னு சொல்கிறாங்க சரளை மண்ணை. மண்ணின் தன்மை எப்படி இருக்கும் அப்படின்னா, உயரமான மலைப்பகுதியில் அதிகமான அமிலத்தன்மையுடனும் தாழ்வான பகுதியில் குறைந்த அளவும் காணப்படும். பொதுவாக இது ஈரப்பதத்தை தக்க வைத்துக் கொள்வதில்லை. ஆனால் களிமண் கலந்த வண்டல் படிவுகளை கொண்ட சமவெளி பகுதியில் ஈரப்பதத்தை தக்க வைத்துக் கொள்கிறது இந்த சரளை மண் அப்படின்னு சொல்கிறாங்க. சரளை மண் எங்கே காணப்படுகிறது அப்படின்னு ஒரு கேள்விக்கு பதில் அசாம் குன்றுகள், கேரளா மற்றும் கர்நாடகாவில் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலையின் அடித்துவார பகுதி மற்றும் ஒடிஷா கிழக்கு தொடர்ச்சி மலையில் இந்த சரளை மண் அதிக அளவில் காணப்படுகிறது. சரளை மண்ணுக்கு ஏற்ற பயிர் வகைகள் காஃபி, ரப்பர், முந்திரி மற்றும் மரவள்ளி கிழங்குகள் அப்படின்னு சொல்கிறாங்க.